வணக்கம், வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பூண்டு மிளகு தொக்கு. ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதே டைமில் நம்ம ஸ்கூலுக்கு போகிற பசங்க, ஹாஸ்டலில் இருக்கிற பசங்க, ஆஃபீஸ் போகிறவங்க, வீட்டில் நமக்கே சில நேரம் டயர்டாக இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம ஒரு தொக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு ஒரு ஸ்பூன் எடுத்து சாதத்து கூட நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஒரே ஒரு அப்பளம் பொரித்து வச்சோ வத்தை பொரித்து வச்சோ சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு மாதம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் இதை சாப்பிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. வாணலில் பெருங்காயம் வந்து ஒரு கட்டி சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ வந்து பெருங்காயத்தை சேர்த்தாச்சு. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டு சமைங்க இந்த குழம்புக்கெலாம், அதாவது இந்த தொக்குக்கெலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, அதே அளவு தான் எல்லாமே. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, மிளகு, வெந்தயம், கொத்தமல்லி, சீரகம் எல்லாமே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் தான். அதுக்கு கூடவே ஒரு 6 காஞ்ச மிளகாய், புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி. கடுகு போடும்போது கொஞ்சம் வெடிக்கும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாமே இதில் சேர்த்து வறுத்துக்கோங்க. நான் கமெண்ட்டில் வேணால் இந்த வந்து பொருட்கள்லாம் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. புளி வந்து இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா பிச்சு அதில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது வறுக்கும்போது நமக்கு வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டு வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். காஞ்ச மிளகாய் எல்லாமே சேர்த்து 6 காஞ்ச மிளகாய் கரெக்டாக இருந்தது. காரம் கரெக்டாக இருக்கும் இந்த அளவில் போடும்போது. நீங்கள் மிளகு போடுறோம்ல, அதனால் காரம் வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா ஆற வச்சுட்டு நம்ம ஏற்கனவே கட்டி பெருங்காயம் வறுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அது எல்லாமே சேர்த்து உப்பு சேர்த்து மிக்சர் ஜாரில் நம்ம மழை மழைன்னு அரைச்சிக்கணும். கூடவே மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்து இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அதாவது இந்த தொக்கு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு மண் சட்டி நான் வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு 150 ml நான் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் விட்டால் தான் வந்து நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கடுகு, வெந்தயம், உளுத்தம்பருப்பு தாளிச்சிருக்கேன். தாளிச்சிட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த டைமில் பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு 4 பூண்டு எடுத்துருக்கேன் உரிச்சி. நாட்டு பூண்டாக எடுத்துக்கோங்க. இன்னும் சின்ன பூண்டாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். அதாவது கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு கொத்து 2 கொத்து சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே நம்ம அரைச்சதில் உப்பு சேர்த்துருக்கோம், இதுலேயும் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து பூண்டு நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட்டை அது கூட சேர்க்கணும்.
இப்போ சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணியாக உங்களுக்கு அதாவது குழம்பு மாதிரி வேணும்னா நீங்கள் குழம்பு மாதிரியும் வச்சுக்கலாம். நான் தொக்கு மாதிரி பண்ணியிருக்கேன். இன்னும் வந்து தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் கொதிக்கிற மாதிரி ஆகும். நம்ம அதிக நேரம் இது கொதிக்க வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே எல்லாத்தையும் வறுத்து தான் சேர்த்துருக்கோம். அதனால் நான் தொக்கு மாதிரி கொஞ்சம் திக்காக எடுத்து வச்சுட்டேன். உங்களுக்கு தண்ணி மாதிரி வேணுன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 2 டம்ளர் தண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வைங்க. நான் இது ஒரு 5 நிமிஷம் தான் கொதிக்க வச்சேன். நல்லா திக்காகிடும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து பாருங்கள். நான் சேர்த்த எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான். அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. கடைசியாக கொஞ்சம் வெல்லம் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா அப்போ தான் காரங்கள்லாம் சரியாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான பூண்டு மிளகு தொக்கு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.